Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே பைபிள் இன் டெப்த் என்கிற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கடந்த வீடியோவில் வேதாகமத்தை ஒருங்கிணைத்த விதம் கேனன் குறித்து நாம் கற்றுக்கொண்டோம். இன்றைக்கு ஒருங்கிணைக்கப்பட்ட வேதம் எப்படி மொழியாக்கம் செய்யப்பட்டு நம்மிடம் வந்து சேர்ந்தது என்று சொல்லி நாம் தெரிந்து கொள்வோம். கிறிஸ்துவுக்கு முன் அலெக்சாண்டருடைய ஆட்சி காலத்திலே அலெக்சாண்டர் ஒரே ராஜ்யம் ஒரே பாஷை என்று சொல்லி கிரேக்க பாஷையை உலகமெங்கும் பிரசித்தி செய்தார். ஆகையால் எபிரேய பாஷையில் எழுதப்பட்டு உபயோகித்துக் கொண்டிருக்கிற இந்த வேதாகமம் கிரேக்க மொழியில் மொழியாக்கம் செய்ய வேண்டிய அவசியம் ஏற்பட்டது. அப்பொழுது இஸ்ரவேலில் இருக்கிற பனிரெண்டு கோத்திரங்களில் ஒவ்வொரு கோத்திரத்தில் ஆறு பேராக அவர்கள் தேர்வு செய்து எழுபத்தி இரண்டு வேத பாரகர்களை கொண்டு இந்த வேதாகமத்தை கிரேக்க பாஷைக்கு அவர்கள் மொழியாக்கம் செய்தார்கள். இதை தோல் சுருள்களிலே அவர்கள் மொழியாக்கம் செய்தார்கள். இந்த வேதாகமத்திற்கு அவர்கள் செப்டுவஜென்ட் என்ற பெயரை அவர்கள் கொடுத்தார்கள். இந்த வேதாகமம் இயேசு கிறிஸ்து வாழ்ந்த நாட்களிலே கூட கிரேக்க மொழியில் உபயோகத்தில் இருந்தது. இப்படி சுருள்களில் இருந்த இந்த வேதாகமம் நான்காம் நூற்றாண்டிலே முதல் முறையாக தோலினால் செய்யப்பட்ட புஸ்தகமாக இது மாற்றப்பட்டது. தோலை அவர்கள் பதப்படுத்தி புத்தகத்தை போல் அவர்கள் ஏற்படுத்தி அதிலே இந்த வேதாகமத்தை அவர்கள் எழுதினார்கள். அதற்கு கோடெக்ஸ் என்ற பெயரிட்டார்கள். கோடெக்ஸ் என்று சொன்னால் சட்ட புத்தகம் என்று அர்த்தம். கிறிஸ்துவுக்கு பின் நானூற்றி ஐந்தாவது வருடத்திலே இந்த கிரேக்க பாஷையில் இருக்கிற இந்த வேதாகமத்தை லத்தீன் மொழிக்கு அவர்கள் மொழியாக்கம் செய்தார்கள். லத்தீன் மொழியில் மொழியாக்கம் செய்யப்பட்ட வேதாகமத்திற்கு வல்கேட் என்ற பெயரும் அவர்கள் கொடுத்தார்கள். இந்த வேதாகமத்தில் தள்ளுபடி ஆகமும் சேர்ந்து இருந்தது. இதைதான் இன்று வரையிலும் ரோமன் கத்தோலிக்க சபையில் அநேக இடங்களில் உபயோகித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உயர்ந்த மொழிநடையோடு இது இருந்ததினாலே இது மேதைகளும் குருமார்களும் மாத்திரம்தான் இதை படிப்பதற்கு ஏதுவாக இது இருந்தது. இந்த வேதாகமம் எப்படி இருந்தது என்று சொன்னால், ஒரு புத்தகம் எல்லாம் ஆதியாகமம் என்று எடுத்துக்கொண்டால் அந்த புத்தகம் முழுவதுமாகவே ஒரு பேராகிராஃபை போல இருந்தது. கிறிஸ்துவுக்கு பின் ஆயிரத்தி இருநூற்றி ஐந்தாவது வருஷத்திலே லத்தீன் மொழியில் இருக்கிற வேதாகமத்தை ஸ்டீஃபன் லாங்டன் என்பவர் அதிகாரங்களாக அவர் பிரித்தார். நீண்ட நாளுக்கு பிறகு கிறிஸ்துவுக்கு பின் ஆயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி நாலாம் ஆண்டிலே ஜான் விக்லிஃப் மற்றும் அவரோடு இருந்தவர்கள் எல்லாம் சேர்ந்து இந்த லத்தீன் மொழியில் இருக்கிற இந்த வேதாகமத்தை அவர்கள் ஆங்கில மொழியில் மொழியாக்கம் செய்தார்கள். இதுதான் முதல் முதல் ஆங்கில வேதாகமம். அது மாத்திரமல்லாமல் இதனுடைய சிறப்பு என்னவென்று சொன்னால் கையாலே எழுதப்பட்ட ஆங்கில வேதாகமமாய் அது இருந்தது. பின்பு ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது வருடத்திலே ஜான் கூட்டன்பர்க் என்பவர் பிரிண்டிங் மிஷினை கண்டுபிடித்த பிறகு முதலாவது இந்த வேதாகமத்தை தான் அச்சடித்தார். அதுவும் லத்தீன் பாஷையில் இருக்கிறதான வேதாகமத்தை அவர் அச்சடித்தார். இதை அச்சடிப்பதற்கு ஐந்து வருடம் காலம் ஆனது. இவர் மொத்தம் நாற்பத்தி எட்டு வேதாகமங்களை அவர் அச்சடித்தார். அதிலே பனிரெண்டு வெல்லும் என்கிற தோலினாலே செய்யப்பட்டதும் மற்ற முப்பத்தி ஆறு பேப்பரினால் அச்சடிக்கப்பட்டதுமாய் இருந்தது. பிறகு ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டாம் ஆண்டிலே ரபி நேத்தன் என்கிறவர் பழைய ஏற்பாட்டிலே இருக்கிற அதிகாரங்கள் எல்லாவற்றையும் வசனங்களாக அவர் பிரித்தார். பதினைந்தாவது நூற்றாண்டிலே மார்ட்டின் லூத்தர் என்பவர் சீர்திருத்தத்தை கொண்டு வந்தார். அது என்னவென்று சொன்னால், ஒரு சிலர் மாத்திரமே உபயோகித்துக் கொண்டிருக்கிற இந்த வேதத்தை எல்லோரும் பயன்படுத்த வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தில் அவர் ஜெர்மன் பாஷையிலே ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ரெண்டாம் வருஷத்திலே புதிய ஏற்பாடை மொழியாக்கம் செய்தார். பிறகு பழைய ஏற்பாடு மொழியாக்கம் செய்யப்பட்டது. ஆனால் ஒரு புறம் ஜெர்மன் பாஷையிலே இது மொழியாக்கம் செய்யப்பட்டு கொண்டிருந்தாலும் மறுபுறத்திலே ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறாம் வருஷத்திலே வில்லியம் டிண்டேல் என்பவர் புதிய ஏற்பாடை கிரேக்க பாஷையிலிருந்து ஆங்கில பாஷைக்கு இவர் மொழியாக்கம் செய்தார். ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறாம் வருஷத்திலே இவர் மொழியாக்கம் செய்த வேதாகமம் தான் முதலிலே அச்சடிக்கப்பட்டது. சில நாட்களுக்கு பிறகு பழைய ஏற்பாடும் மொழியாக்கம் செய்யப்பட்டது. ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஐந்தாவது வருஷத்திலே ஹென்றி எயிட் என்பவர் ஒரு குழுவை அமைத்து மற்றொரு முறை இந்த ஆங்கில வேதாகமத்தை அவர் மொழியாக்கம் செய்தார். ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஐந்தாவது வருஷத்திலே மைல்ஸ் கவர்டேல் என்கிற வேதாகமம் உருவாக்கப்பட்டு புதிய ஏற்பாடு பழைய ஏற்பாடு சேர்க்கப்பட்டு முழு வேதாகமத்தை முதல் முறையாக அச்சடித்தார்கள். இந்த வேதாகமம் ஒரு சிலரிடத்தில் மாத்திரம்தான் இருந்தது. ஆகையால் இதே ஹென்றி எயிட் என்பவர் எல்லோரும் இதை வாசிக்க வேண்டும், எல்லா சபைகளிலும் ஒவ்வொரு வேதாகம பிரதி இருக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தோடே அவர் மீண்டும் ஒரு முறை அதை ஆங்கிலத்திற்கு மொழியாக்கம் செய்து அதை ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஒன்பதாவது வருஷத்திலே the great Bible என்கிற பெயரில் அவர்கள் உருவாக்கினார்கள். அது ஒவ்வொரு பிரதி பகிரப்பட்டு எல்லா சபைகளிலும் இருக்கும்படி அவர் செய்தார். இதுதான் முதல் முதல் மக்களுக்கென்று பயன்பாட்டுக்குள் வந்த வேதாகமமாய் இருக்கிறது. அதற்கும் பிறகுதான் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்னாம் வருஷத்திலே ராபர்ட் ஸ்டெஃபனஸ் என்பவர் புதிய ஏற்பாடை வசனங்களாக பிரித்தார். அதற்கு பிறகு ஆயிரத்தி ஐநூத்தி அறுபதாவது வருஷத்திலே ஜெனீவா பைபிள் உருவாக்கப்பட்டது. அதுதான் உலகத்திலே முதல் முதலாக அதிகாரங்களும் வசனங்களும் கொண்ட வேதாகமமாய் உருவாக்கப்பட்டது. ஆனால் அதற்கும் பிறகு அநேக வேதாகமங்கள் அச்சடிக்கப்பட்டு எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்கப்பட்டது. பிறகு ஆயிரத்தி அறுநூத்தி நான்காம் வருஷத்திலிருந்து ஆயிரத்தி அறுநூத்தி பதினோராவது வருஷம் வரைக்கும் மற்றும் ஒரு முறை இங்கிலீஷ் வேதாகமம் மொழியாக்கம் செய்யப்பட்டு எளிதாய் புரிந்து கொள்ளும் விதமாக கிங் ஜேம்ஸ் வெர்ஷன் என்று அவர்கள் உருவாக்கினார்கள். அது இன்று வரையிலும் பயன்பாட்டில் உள்ளதை நாம் அறிவோம். இப்படிதான் நம்முடைய வேதாகமம் மொழியாக்கம் செய்யப்பட்டது. இன்னும் நம்முடைய தமிழ் பாஷைக்கு எப்படி மொழியாக்கம் செய்யப்பட்டது என்று சொல்லுகிற விஷயங்களை நாம் வருகின்ற வீடியோவில் கற்றுக்கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.